வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா கோபம். ஒரு விஷம் கொண்ட பாம்பை விட கொடியது இந்த கோபம் தான். இந்த கோபத்தினால எடுக்கிற முடிவுகளும் இல்லை பேசுகிற வார்த்தைகளும் பிரச்சனையில் தான் போய் முடியுது. அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கிங்க. இல்லைன்னா நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள் இவங்களெல்லாம் இழக்கக்கூடும். இந்த கோபத்தினால் வர விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத ஒரு கதை மூலிமா பார்க்கலாம். Welcome to powerful stories. ஒரு காலத்தில் ஒரு நாட்டை அக்னிவர்மான்ற மன்னன் ஆண்டு வந்தார். அவர் வீரத்துலேயும் அறிவுலையும் சிறந்து விளங்கினார். ஆனால் அவர்கிட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா கோபம் அடிக்கடி அவருக்கு வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபப்பட்டு அந்த அரசவையே அதிர்ற அளவுக்கு கடுமையாக நடந்துக்குவார். ஒரு நாள் திடீர்னு அரசவையை கூட சொல்கிறாரு. அமைச்சர்கள்லாம் வராங்க. இதில் முக்கியமான அமைச்சர்னு பார்த்தீங்கன்னா வீரபாகு அமைச்சர் தான். இந்த வீரபாகு அமைச்சர் தான் அரசருக்கு அறிவுரை சொல்கிறதும் சில பிரச்சனைக்கு வழி சொல்கிறதும் இவர் தான். எல்லோரும் அரசவைக்கு வந்துட்டாங்க. மன்னரும் அரசனையில் வந்து உக்காந்துட்டாரு. அந்த அரசர் உடனே வீரபாகுவை கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடு அப்படிங்கிறாரு. வீரபாகு தண்ணி எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி அந்த கப்பு எடுக்கிறாரு. எடுத்த உடனே கை தவறி கீழே கொட்டி போடுது. அதை உடனே அரசர் பார்த்துறாரு. பார்த்த உடனே அவருக்கு பயங்கர கோபம். முட்டாள் அமைச்சரே, உங்களுக்கு கவனம் இல்லையா? ஒரு டம்ளர் தண்ணி கூட உங்களால் எடுக்க முடியாதா அப்படின்னு அந்த அரசவையே அதிர்ற அளவுக்கு கத்துனார். வீரபாகு உடனே, அரசரே கை தவறி தெரியாமல் கொட்டி போயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறது கூட காதில் வாங்காமல் அரசர் உடனே, ஒரு அமைச்சர் கவனமாக இருக்கிறது இல்லையா, நீ முதல்ல இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி அரசர் சொல்லிடுறாரு. அதுக்கு வீரபாகு தலை குனிஞ்சிட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் கூடின அரசவையில் நாட்டுக்கு நன்மை செய்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெளிநாட்டு தூதுவர்கள் ரெண்டு பேர் வராங்க. அவங்க சில ஒப்பந்தத்தை இந்த நாட்டோட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடியில் எழுதி கொண்டு வராங்க. கொண்டு வந்த ஓலைச்சுவடியை அரசர்கிட்ட படித்து காட்டுறாங்க. ஆனால் அவர் அந்த கோபத்தில் இருக்கிறதுனால அவர் படிக்கிறத காதுலயே வாங்கலை. அரசர் அந்த ஒப்பந்தத்தை ஒத்துக்கிட்டார். அதில் கையெழுத்தும் போட்டார். அதுக்கப்புறம் அரசவையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் அரண்மனைக்கு போயிடுறாங்க. அரசரும் அவரோட அறைக்கு போயிடுறாரு. போன பிறகு அந்த ஓலையில் என்ன இருந்துச்சு சரியாக கவனிக்கலை, ஒரு டைம் படித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒப்பந்தத்தை எடுத்து படித்து பார்க்குறாரு. அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டை சேர்ந்த ஒரு கிராமத்து பக்கத்தில் ஒரு பெரிய ஆறு ஓடுது. அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் பெரிய கெமிக்கல் ஃபேக்ட்ரி கட்ட ஒப்பந்தம் எழுந்திருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரியை கட்ட அந்த பக்கத்தில் இருந்த கிராமத்தில் இருக்க வீடுகள்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்தில் எழுதியிருந்தது. இது அரசர் இப்போ தான் படித்து தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அதில் சைனும் போட்டுட்டார். இப்போ அரசருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே வீரபாகுவை அழைச்சிட்டு வர சொல்கிறாரு. வீரபாகு வந்தோடனே அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிரு வீரபாகு, உன் கை தவறி கொட்டின தண்ணிக்காக உன்னை திட்டி இந்த அரசவையிலேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டேன். வீரபாகு அதுக்கு பரவாயில்ல அரசரே, நான் எதுவும் நினைக்கல அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அரசர் சொல்கிறாரு, உன் மேலே இருந்த கோபத்தினால நம்ம அரசவைக்கு ஒரு ஒப்பந்தம் வந்துச்சு, அதை நான் படிக்காமையே அதில் கையெழுத்து போட்டேன். அதை இப்போ தான் படித்து பார்த்தேன். அந்த ஒப்பந்தம் நம்ம நாட்டுக்கே கேடாக இருக்குது, நம்ம கிராம மக்களுக்கும் அது கேடாக இருக்குது. நான் அந்த சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டு இப்போ நம்ம நாட்டுக்கே கேடு விளைவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு வீரபாகுட்ட சொல்கிறாரு. இனிமேல் எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் கோவப்பட மாட்டேன். நான் கோவப்பட்டதுனால இப்போ வந்த விளைவு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு வீரபாகுகிட்ட கேட்குறாரு. கவலைப்படாதீங்க அரசரே, இதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கோபத்தால் செஞ்ச தப்பை உணர்ந்துட்டீங்கன்னு சொல்லும் போதே மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு வீரபாகு சொல்கிறாரு. உடனே அந்த ஒப்பந்தக்காரங்களை கூப்பிட்டு அந்த ஒப்பந்தம் ரத்து பண்ணுறாரு. இந்த கதையில் கோபத்தால் என்ன விளைவு வந்தது அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் கோபத்தால் நல்ல நண்பர்களை விட்டுருப்போம், அன்பான குடும்பங்களை விட்டு தனியாக இருப்போம், இல்லைன்னா சிலர் மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருப்போம். கோபத்தால் எந்த ஒரு பயனும் இல்லை. நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகள் கூட தவறுகளாக போகலாம். கோபத்தை குறைச்சிக்கிறதே நம்ம வாழ்க்கைக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. கோபத்தை தள்ளி வச்சுட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்க. பொறுமையாக இருங்க, அன்போடு இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி.